இன்று கார்த்திகை 1ஆம் தேதி சோமவாரத்தோடு இணைந்து வருகிறது. தமிழ் மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை. கார் மேகங்கள் சூழ்ந்து மழையை கொண்டு வர தயாராக இருப்பதால் கார்த்திகை என்ற நாமமும், வைகாசி மாதத்தில் பிறந்த முருகபெருமானை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் கார்த்திகை மாதம் முருகபெருமானுக்கும் சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். திங்கட்கிழமையை தான் சோமவாரம் என்று சொல்லுகிறோம். சோமவாரம் என்றால் சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்குரியது. குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டு சாபம் பெற்ற சந்திரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவனுக்கு தரிசனமாகி சாப விமோச்சனம் கொடுத்தார். அதோடு நிறுத்திவிடாமல் அவனை எடுத்து தன் ஜடாமுடியில் பிறைச்சந்திரனாக வைத்துக் கொண்டார். அதனால் அவருக்கு சந்திரசேகரன் என்ற திருநாமம் வந்தது. சந்திரன் மனைவி ரோகிணியுடன் இணைந்து இந்த விரதத்தை இருந்ததால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க, நோயிலிருந்து விடுதலை கிட்ட இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து நீராடி சிவாலயத்தில் நடக்கும் சங்காபிஷேகத்தை பார்த்து வருவது நல்லது. ஒரு ஊரிலே கோவில் கோபுரம் பழுதடைந்து கிடந்தது. அங்கே பேய் பிசாசு வாசம் செய்வதாக ஊர் மக்கள் புரளி கிளப்பினார்கள். அதனால் அந்த கோவிலுக்கு யாரும் செல்வதில்லை. மூலிகை வாசனை மூக்கை துடைக்கும் ஆலயம் என்பதால் தினமும் அங்கு சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாட வருவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு நாள் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்த போது பார்வதி தேவி ஜெயித்தார். ஆனால் சிவபெருமான் தான் ஜெயித்ததாக பொய் சொன்னார். பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. அமைதியாக ஒரு மூலையில் போய் அமர்ந்தார். உடனே சிவபெருமான் சாட்சி சொல்வதற்காக பிராமணர் ஒருவரை அழைத்து வந்தார். நீங்கள் என் முன்னால் விளையாட வேண்டும், அப்போதுதான் யார் வெற்றி பெறுகிறீர்கள் என்பதை நான் சொல்வேன் என்றார் பிராமணர். அப்படியே இருவரும் விளையாடத் தொடங்கினார்கள். பார்வதி தேவி ஜெயித்தார். ஆனால் சிவனால் கொண்டு வரப்பட்ட பிராமணர் அல்லவா, சிவனே ஜெயித்தார் என்று பொய் சொன்னார். பார்வதி தேவி துர்க்கையாக மாறி பொய் சொன்ன பிராமணருக்கு குஷ்டரோகம் வர வைத்தார். சிவபெருமானை நோக்கி தவமிருந்து பாவம் மன்னிப்பு கேட்டார் பிராமணர். அம்பாள் சாபம் கொடுத்ததால் அதை நான் மாற்ற மாட்டேன் என்று உறுதிபட சொன்னார் சிவபெருமான். கண்கலங்கி நின்ற பிராமணர் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என முடிவு செய்தார். கிணற்றருகே சென்றபோது அங்கு ஒரு தேவலோக பெண்மணி இந்திரன் கொடுத்த சாபத்தால் பூலோகம் வந்து சோமவார விரதமிருந்து சாப விமோச்சனம் பெற்று தேவலோகம் சென்று கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த பெண் அவரை பார்த்து, ஏன் நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தீர்கள் என்று கேட்க காரணத்தை விவரித்தார் பிராமணர். 16 சோமவார விரதம் இருந்தால் உங்கள் வியாதி குணமாகிவிடும் என்று சொல்லவே விரதத்தின் மகிமையை தெரிந்து கொண்ட பிராமணர் விரதமிருந்து சாப விமோச்சனமும் பெற்றார். கார்த்திகை சோமவார தினத்தில் சிவாலயங்களில் சங்காபிஷேகம் நடக்கும். சந்திரனின் அம்சமாக இருக்கும் சங்கை புனித நீரால் நிரப்பி சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வார்கள். சங்கை என்பது மகாவிஷ்ணு வாசம் செய்யும் இடம். சந்திரனின் சகோதரியான மகாலட்சுமியின் அம்சம். பாற்கடலை கடைந்த போது வலம்புரி சங்கு தென்பட்டது. அதுதான் மகாவிஷ்ணுவின் இடக்கையில் இருக்கிறது.
வலம்புரி சங்கானது செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும். நலமும் வளமும் கிட்ட கோவில் நடக்கும் சங்காபிஷேகத்தை தரிசித்து வாருங்கள். சந்திரன் நம் மனதை ஆட்சி செய்பவன். மனத்தெளிவு கிட்ட இந்த நாளில் விரதம் இருங்கள். பிறை நிலவு தலையை அலங்கரிக்கும் சிவபெருமான் சந்திரமௌலீஸ்வரர் அல்லது சோமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சமைத்த அரிசி மற்றும் பூக்கள் சிவபெருமானுக்கு படைத்து பிரார்த்தனையை செய்வார்கள். பெண்கள் திருமாங்கல்யம் நிலைக்க இன்று கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். நவம்பர் 17, 24, டிசம்பர் 1, 8, 15இல் கார்த்திகை சோமவார தினங்கள் வருகிறது. இந்த தினங்களில் சிவாலயங்களில் சங்காபிஷேகத்தை தரிசிக்கலாம். இரவு நேரத்தில் குளிர்ந்த ஒளியை பூமியெங்கும் கொடுக்கும் சந்திரனின் சாபத்தை சிவபெருமான் போக்கியதால் நம் கஷ்டங்களையும் அவர் கண்டிப்பாக நீக்குவார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அகையிருளையும் புற இருளையும் அகற்றும் கார்த்திகை மாதம் இன்று தொடங்குகிறது. இன்று கோவிலில் நடக்கும் சங்காபிஷேகத்தை பார்த்தால் கோடி நன்மை கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நன்றி.